இந்திய அரசியலமைப்பு உலகிலேயே மிக விரிவானதும் வலிமையானதுமாகும். அரசியலமைப்புச் சபை பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து சில சிறந்த அம்சங்களை கடன் பெற்று இந்திய சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றியது. இது ஜனநாயகம், நீதி, சமத்துவம் ஆகியவற்றிற்கு வலுவான அடித்தளமாகும். இப்போது பார்ப்போம் இந்திய அரசியலமைப்பின் முக்கிய ஆதாரங்கள். முதல் பகுதி. முதலில் இந்திய அரசுச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இல் இருந்து கூட்டாட்சி திட்டம், ஆளுநர் பதவி, நீதித்துறை, அவசர நிலை விதிகள் மற்றும் நிர்வாக விவரங்கள். இரண்டாவது, பிரிட்டிஷ் அரசியலமைப்பு. நாடாளுமன்ற ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, ஒரே குடியுரிமை, இரு அவை முறை, அமைச்சரவை முறை, சிறப்புரிமைகள் மற்றும் நீதித்துறை உத்தரவுகள். மூன்றாவது, அமெரிக்க அரசியலமைப்பு. அடிப்படை உரிமைகள், நீதித்துறையின் சுயாட்சி, நீதித்துறை மறுபரிசீலனை, ஜனாதிபதி பதவி நீக்கம், நீதிபதிகள் நீக்கம் மற்றும் துணைத் தலைவர் பதவி. நான்காவது, ஐரிஷ் அரசியலமைப்பு. வழிகாட்டும் கொள்கைகள், ராஜ்யசபா உறுப்பினர் நியமனம், ஜனாதிபதி தேர்தல் முறை. ஐந்தாவது, Canada அரசியலமைப்பு. வலுவான மைய கூட்டாட்சி, மீதி பொறுப்புகள் மையத்தில், மாநில ஆளுநர் நியமனம் மற்றும் உச்சநீதிமன்ற ஆலோசனை.